வாழைப்பூ வடை சூப்பராக இருக்குதுங்க. வெளியில் வந்து கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா வெந்து இருக்குதுங்க. சூப்பராக வந்து சாஃப்டாக இருக்குது. இந்த வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ வடை செய்யலான்னு இருக்கிறேங்க. இதில் இருக்கிற அந்த நரம்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை நான் எடுக்கும்போது காட்ட மறந்துட்டேன். அதை மட்டும் எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி தோல் மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி. இந்த இதை எடுத்துடணுங்க. நம்ம இந்த இதை எடுத்துடணும். இது இருக்குது பாருங்கள், இது பிச்சை அப்படியே வந்துடும். இந்த இதையும் எடுத்துடணுங்க. இதில் ஒரு நரம்பு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இப்போ அந்த இதையும் எடுத்துடணும், இதையும் எடுத்துடணுங்க. இதை எடுத்துட்டு நான் வந்து கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஒன்று டு ஒன்றரை வரலும் ஊற வைக்கலாங்க. இந்த பருப்பை நான் வந்து கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் இருக்குங்க எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு ஒன்று டு ஒன்றரை வரலும் தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. ஃபஸ்ட் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகாவும் போட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஏன்னா இது இது பருப்பு ஊறுறதுக்குள்ளே இதுவும் நல்லா மிளகா ஊறிடும். நல்லா நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற விட்டுட்டேன். இப்போ பருப்பு கூட கொஞ்சம் பட்டை, ஒரு இஞ்சி போட்டிருக்கிறேங்க. ஒரு கால் ஒரு அரை இன்ச்சு அளவு இஞ்சி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி சோம்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மிளகா நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாங்க. இதை போட்டு இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட்டு அரைக்கலாம். இப்படி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நான் பச்சை மிளகா, நீங்கள் ரொம்ப காரமாக வேணும்னாலும் பச்சை மிளகாவும் ரெண்டு போட்டு இதில் அரைச்சிக்கலாங்க. இப்போ பருப்பை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வரேங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒரு ஒரு சில பருப்பு முழு பருப்பாகவே இருக்கும், இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேறு இதில் மாற்றியாச்சுங்க. இப்போ இது கூட வாழைப்பூ, முன்னையும் நான் வாழைப்பூ வடை போட்டிருக்கிறேங்க. அது வந்து வாழைப்பூ வந்து நான் அரைச்சி பருப்பையும் அரைச்சி ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டேன். இப்போ வந்து நான் அரைக்காமல் அப்படியே போட்டு இன்றைக்கி செய்கிறேங்க. பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. புதினா போடக்கூடாது. புதினா போட்டிங்கன்னா அந்த வந்து வாழைப்பூ ஃப்ளேவர் வந்து நமக்கு வராது. புதினா வாசம் தான் அதிகமாக வரும், வாழைப்பூ வாசம் வந்து நமக்கு வராது. அதுக்காக புதினாவை நம்ம தவிர்த்துடலாங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாங்க. ஏன்னா வாழைப்பூ வடையினால உங்களுக்கு பெருங்காயம் பிடிக்குன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க.
இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நானே சின்ன சைஸாக தான் உருட்டியிருக்கிறேன். ரொம்ப இப்போ தான் செஞ்சு பார்க்குறேங்க. புதுசாக செய்கிறீங்கன்னா இந்த சைஸ்லேயே உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி பக்கத்தில் குண்டாவில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து தொட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இப்படி உள்ளங்கையில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை வச்சு இப்போ அமுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கோங்க, ஈவனாக தட்டிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றொன்னா நம்ம போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், ஒரு நிமிஷம் ஆகட்டுன்னு இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. இப்படியே லேசாக திருப்பி விடுங்க. நம்ம வெந்துச்சுனாவே வடை வந்து மேலே மிதங்கும். அப்போவே நம்ம வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கிரும். மழைக்கு சுட சுட சூப்பரான வடைங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வாழைப்பூ வடையாவோ பொரியலாவோ குழம்பாவோ ஏதோ ஒரு வகையில் நம்ம வாழைப்பூ வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மத் நல்லா வெந்துக்குச்சுங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல வெந்துருச்சுங்க. வெந்து இப்போ நல்லா மிதங்குது, நுரையெல்லாம் அடங்கிச்சு. இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. எடுத்துக்கலாங்களா? வாழைப்பூவோட டக்குன்னு செஞ்சிடலாங்க. அதாவது ஓரளவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி அளவு நமக்கு வாழைப்பூ இருந்தால் கூட போதும். அதிகமாக நமக்கு தேவையில்லை. நம்ம க சமைக்கிறதுக்கு குழம்பு வைக்க பொரியல் வைக்கிறதுக்கெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னாவே சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழையில் வர எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஏழைகளின் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க வாழை மரத்தை. நம்ம வந்து இதை நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் எப்படியாவது ஒரு ஒரு முறையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வடை வந்து ரொம்ப மேலெல்லாம் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மொறு மொறுன்னு சூப்பர் இருக்குது. இந்த மழைக்கு சுட சுட சூப்பராக இருக்கும் வடை. நீங்கள் நான் சொன்ன அளவுகளை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.